பூரி ஜெகன்நாதர் கோவிலின் பிரதான நுழைவாயிலில் பக்தர்கள் கடந்து செல்லும் பைசி பஹச்சா எனப்படும் தொடர் படிகள் அமைந்துள்ளன. இந்த 22 படிகளில் மூன்றாவது படியில் ஒரு சாதாரண கல்லை போல தோன்றும் ஒரு கருங்கல் பதிக்கப்பட்டுள்ளது. இதுவே யம ஷீலா, யமனின் கல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கல்லின் பின்னால் மரணதேவனான யமனுக்கும் ஜகத்தின் நாதனான ஜெகநாத பெருமானுக்கும் இடையே நடந்த ஒரு ஆழமான தத்துவார்த்த உரையாடலின் கதை அடங்கியுள்ளது. ஒருமுறை மரண தேவனான யமன் தனது கடமைகளை செய்வதில் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டார். காரணம், பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பெருமானின் திருக்காட்சியை பெற்றவுடன் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு நேரடியாக மோட்சத்தை அடையத் தொடங்கினர். இதனால் யமலோகத்தில் ஆன்மாக்களின் வருகை வெகுவாக குறைந்தது. தனது உலகம் வெறிச்சோடி போனதைக் கண்ட யமன் தனது பணி பாதிக்கப்படுவதாகவும் தர்மத்தின் சமநிலை குலைவதாகவும் உணர்ந்தார். மனம் கலங்கிய யமன் வைகுண்டத்தை அடைந்து உலகத்திற்கே நாதனான ஜெகநாத பெருமானிடம் தனது கவலையை தெரிவித்தார். பெருமானே, தாங்கள் கருணை கடல் என்பதை நான் அறிவேன். ஆனால் தங்கள் தரிசனத்தால் பக்தர்கள் செய்த அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபட்டு நேராக மோட்சத்தை அடைகிறார்கள். இதனால் யமலோகத்தில் ஒரு ஆன்மாவும் வருவதில்லை. என் கடமை குலைகிறது. பாவ புண்ணிய கணக்குகளை கண்காணிக்கும் தர்மத்தின் சமநிலை சீர்குலைகிறது. என் பணிக்கு ஒரு தீர்வு தர வேண்டும் என்று பணிவோடு மன்றாடினார். யமனே, என் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மோட்சம் அடைவது என் சங்கல்பம். அதை மாற்றுவது இயலாது. ஆனால் உன் கடமையும் இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமானது. அதற்கு ஒரு வழி சொல்கிறேன். என் கோவிலின் பிரதான நுழைவாயிலில் உள்ள மூன்றாவது படியில் நீ ஒரு கல்லை நிறுவு. அந்த கல்லில் உன்னுடைய சர்வ சக்தியையும் நிலைநிறுத்து. அந்த கல் யமஷீலா என அழைக்கப்படும். இனிமேல் என் கோவிலுக்குள் நுழையும் பக்தர்கள் அந்த யாமஷீலாவின் மீது கால் வைத்து வரும்போது அவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவார்கள். இதனால் அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனால் கோவிலில் என் தரிசனத்தை பெற்றுக்கொண்டு புண்ணிய பலன்களை அடைந்த பிறகு வெளியேறும் போது அதே யமஷீலாவின் மீது மீண்டும் கால் வைத்தால் அவர்கள் பெற்ற புண்ணிய பலன்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இதன் மூலம் உனது கடமை தொடரும். ஜெகநாத பெருமானின் இந்த அருள்வாக்குப்படி யமன் அந்த மூன்றாவது படியில் தனது சக்தியை நிலைநிறுத்தினான். அன்றிலிருந்து அந்த கல் யம ஷீலா என போற்றப்படுகிறது.